Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Nagapattinam அருகே கிராம நிர்வாக அலுவலர் பட்டா மாறுதலுக்காக 10,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற பொழுது வசமாக சிக்கியுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் Kilvelur தாலுகா அகரக்கடம்பனூர் கிராமத்தை சேர்ந்தவர் கணேசன். இவரது நிலத்திற்கு பட்டா மாறுதல் செய்வதற்காக அகரக்கடம்பனூர் கிராம நிர்வாக அலுவலர் செல்வியை சந்தித்துள்ளார். அப்பொழுது பட்டா மாறுதலுக்கு 10,000 ரூபாய் வழங்க வேண்டும் என VAO செல்வி தெரிவித்துள்ளார். இதனால் மனமுடைந்த கணேசன் நாகப்பட்டினம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரை தொடர்பு கொண்டு புகார் அளித்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கணேசனிடம் ரசாயனம் தடவிய பணம் 10,000 ரூபாயை வழங்கி கிராம நிர்வாக அலுவலரிடம் வழங்குமாறு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அகரக்கடம்பனூர் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு வந்த கணேசன் ரசாயனம் தடவிய பணத்தை செல்வியிடம் வழங்கியுள்ளார். அப்பொழுது லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் ரமேஷ்குமார், உதவி ஆய்வாளர் சீனிவாசன் தலைமையிலான போலீசார் அதிரடியாக அலுவலகத்திற்குள் நுழைந்தனர். இதைத் தொடர்ந்து அலுவலகத்தின் வாசல் உள்ளிட்ட அனைத்து கதவுகளையும் உட்புறமாக பூட்டிய போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். பின்னர் அலுவலகத்தில் இருந்த VAO மற்றும் கிராம உதவியாளரை கையும் களவுமாக பிடித்தனர். மேலும் அதே கிராம நிர்வாக அலுவலகத்தில் இருந்த காக்கழனி கிராம நிர்வாக அலுவலர் வீரபாண்டியன், வடகரை கிராம நிர்வாக அலுவலர் விஜயராஜ், அகரக்கடம்பனூர் கிராம உதவியாளர் ஜெயபால் ஆகியோரிடமும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதனால் கிராம நிர்வாக அலுவலகத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டது.